வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற தோப்பு மொத்தம் ஒரு ஏக்கர் தோப்புங்க. இந்த ஒரு ஏக்கர் தோப்பு பார்த்தீங்கன்னா எல்லாமே அளவு வயசு நாட்டு மரம்ங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஈல்டெல்லாம் நல்லா இருக்குதுங்க. தன்னிச்சேரி உள்ள ஏரியா தானுங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஆலியார் கோட்டூர் மலையினோட ரெண்டாவது கிலோமீட்டர் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு தனி சர்வீஸுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. ஐந்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலே இந்த லேண்டு அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிருந்து கட் ரோட்டு மேலே அப்படியே இந்த லேண்டுக்குள்ளே நம்ம போயிடலாமுங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று போயிட்டுருக்குதுங்க. அது இல்லாமல் பிஏபி பாசனம் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து கோழிப்பண்ணையும் நம்ம பண்ணிக்கலாமுங்க. அந்த மாதிரி ஒரு வசதி வாய்ப்பு நம்மளுக்கு லேண்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ஆலியாருங்க. ஆலியார் இருந்து கோட்டூர் மலை என்ற இடத்துலேருந்து ரெண்டாவது கிலோமீட்டர் அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு என்ன விலை சொல்லலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் மொத்தமாக எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாருங்க லேண்ட் ஓனர். நம்ம பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசிக்கலாமுங்க. ஏன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா பொறுத்தளவு நல்லா இருக்குதுங்க. ரேட்டும் வந்துங்க ஒரு ஏக்கரா தான் உங்களுக்கு மீடியமாக சொல்லிட்டு இருக்கிறாங்களுங்க. நம்ம கம்மி பண்ணி பேசிக்கலாம். பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.